வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கிரேவி பார்க்கலாம். சிக்கன் வந்து ஹாஃப் கேஜி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஹாஃப் கேஜி இது வந்து கல்லுப்பு போட்டு மஞ்சள் போட்டு ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இது வந்து நம்ம வணக்கி அரைச்சி அதுக்கப்புறம் வைக்கிற இது சிக்கன். இது மிளகா வந்து ஒரு 5 மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன். தனியா வந்து இது அளவு பார்த்துக்கோங்க. இந்த கை அளவில் ஒரு இந்த அளவு வந்து 2 கை அளவு போட்டிருக்கிறேன். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் கருகாப்பிலை. இது வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம், சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம வதக்கி அரைக்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு நான் வந்து தனியாக அரைச்சிக்குவேன். தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறப்ப வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு போட்டு ஆட் பண்ணிடுவேன். இது வந்து தாளிப்புக்கு ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம். தாளிப்புக்கு வந்து 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கருகாப்பிலை, தக்காளி சின்ன தக்காளியாக தான் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அரைக்கிறது வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு 3/4 ஸ்பூன், இந்த அளவு ஸ்பூனில் வந்து 3/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். இதெல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கிடலாம். இப்போ இதோடைய கருவேப்பிலையும் போட்டுடலாம், வெங்காயமும் போட்டுடலாம் இதோட. இது வந்து செமி கிரேவின்னு சொல்ல முடியாது, ரொம்ப நிறையா கிரேவி வரும்னு சொல்ல முடியாது. ஒரு ஹாஃப் கேஜி வந்து 4 பேர் நல்லா சாப்பிட முடியும். இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்தி, இட்லிக்கு, தோசைக்கு இதுக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சம் இதோடைய கல்லுப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவு போடுறேன், கொஞ்சம் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம சிக்கன் வந்து இஞ்சி பூண்டில் வதக்கிறப்ப அப்போ கொஞ்சம் நான் உப்பு போடுவேன். அதனால இந்த அரைக்கிறதுல கொஞ்சமாக வந்து உப்பு போட்டிருக்கேன். இது வதக்கிறது பாருங்க, ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இப்போ தேங்காவை இதுக்கு சேர்த்த வேண்டாம். இது தாளிக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டும் சேர்ந்து தான் வந்து சிக்கனுக்கு போடுவேன், நல்லா இருக்கும். அது ஃப்ளேம் கொஞ்சம் கருகிற மாதிரி இருக்கிறப்ப ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, இந்த அளவு வதங்கினா போதும். இதுலேயே கொஞ்சம் வந்து வீட்டு சாம்பார் தூள் அரைச்சி வைப்போம் இல்லையா, குழம்பு மிளகாத்தூள், அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூன் அளவு நல்லா நிறச்சி ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த சூட்டோடையே வந்து இதை லைட்டாக கிளறிடலாம். இது இப்போ கொஞ்சம் ஆறட்டும், மிக்சியில் போட்டுக்கலாம். வந்து சட்டி வச்சிடலாம். இது ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆறும் இது. இது சட்டியை வந்து இரும்பு சட்டிங்கிறங்காட்டி இந்த ஆறுறது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. ஒரு தட்டில் போட்டு நான் ஆற வச்சேன். அதோட இந்த இஞ்சி பூண்டும் அரைச்சிட்டு வந்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 15 பல் 16 பல் பூண்டு. இஞ்சி பாருங்கள், இந்த அளவு தான் இஞ்சி எடுத்துருக்கிறேன் நான். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு எப்பயுமே இஞ்சி ரொம்ப சேர்த்துனோம்னா லைட்டாக கசப்பு வந்துடும். எல்லாம் சொல்லுவாங்க ஒரு சிலர் வந்து இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்தணும் அப்படின்ட்டுன்னு. ஆனால் இந்த அளவு சேர்த்துனீங்கன்னா போதும். 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் அளவு சொல்கிறேன். இது இப்போ நம்ம ஆறுனோன்னா மிக்சியில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது இஞ்சி பூண்டு அரைச்சிட்டேன். எந்த அளவு அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் அரைக்கலை, ஒரு 70% அந்த அளவு அரைச்சா போதும். கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். இதில் கடலெண்ணெய் ஒரு ஸ்பூனு, கடலெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூனே ஊற்றிடலாம் இதில். அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிடலாம். ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க, 1.5 ஸ்பூன் இதில் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் 1.5 ஸ்பூனு, நல்லெண்ணெய் 1.5 ஸ்பூனு. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோன்னே வரமிளகாய் போட்டுடலாம். 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு 2 மிளகாய் சேர்த்தியே போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுடலாம். இப்போ சிக்கனுக்கு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணோம்னா நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும் சிக்கனுக்கு நல்லெண்ணெய் ஸ்மெல்லு.
இதில் வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, இந்த கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும். நீங்கள் வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது இருந்துச்சுன்னா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இந்த அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் சொன்னேன்ல, இது போட்டே வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது மட்டும் போட்டு பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுடலாம். இதுக்கெல்லாம் தக்காளி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவிக்கு வந்து இந்த ஆப்பிள் தக்காளி இருக்குல்ல, அது ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இந்த தண்ணி குழம்பு மாதிரி சிக்கனில் வைக்கிறதுக்கெல்லாம் தான் கொஞ்சம் நாட்டு தக்காளி எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு அளவெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிரேவி பண்ணுறப்ப பட்டை கிராம்பெல்லாம் எதுவுமே வந்து இதில் ஆட் பண்ண மாட்டேன். சீரகம், சோம்பு, தனியா, வரமிளகாய் இதெல்லாம் தான் ஆட் பண்ணுவேன். இந்த இஞ்சி பூண்டும் அப்படி தான், ஒரு பாதி அளவு எண்ணெயில் வதங்கினா போதும். நான்வெஜ் செய்கிறப்ப இஞ்சி பூண்டு வந்து எண்ணெயில் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாதி அளவு வதங்குறப்ப நம்ம சிக்கன் போட்டு வதக்கிடலாம். சிக்கன் நான் வந்து தோல் எடுத்துட்டு தான் கழுவி வச்சுருக்கேன். அது உங்கள் சாய்ஸ், எப்படி தோலோடு சாப்பிடுவீங்களோ அது உங்கள் சாய்ஸில் நீங்கள் எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க, ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா உப்பு, கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு அப்படி கழுவிடுங்க. நான்வெஜ்ஜுனாவே கொஞ்சம் கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக நல்லாயிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 50% தான் எல்லாமே வதங்கியிருக்கும். வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே இந்த அளவு தான் வதங்கியிருக்கும். இப்போ வந்து சிக்கன் போட்டுடலாம்.
நம்ம பிரியாணிக்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நல்லா வதக்குவோம் வெங்காயமெல்லாம். இப்படி செமி கிரேவி மாதிரி பண்ணுறப்ப இந்த அளவு வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இது போட்டு கொஞ்சம் வதக்கணுன்னு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிடலாம். மேக்ஸிமம் தோல் எடுத்துருவேன். அந்த கால் சைடு வர்றப்ப வந்து அது ஒன்றும் வராது, அது வராத இதை அப்படியே விட்டுருவேன். இது இப்போ நல்லா கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸாவது நல்லா வதங்கணும். நம்ம அதுக்குள்ளார இது இந்த வதக்கி வச்சுருந்த மசாலா இருக்கு இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம இந்த அரைக்கிறதுமே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவு அரைங்க போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எந்த அளவு இருக்குன்ட்டுன்னு. ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு 80% அளவு அரைச்சிங்கன்னா போதும். இது இப்போ இதில் ஊற்றி நல்லா கிளறிடலாம். சிக்கன் வந்து நல்லா இந்த இஞ்சி பூண்டு தக்காளியில் வதங்கிட்டு இருக்குது. இது தண்ணி பார்த்திங்களா, நம்ம தண்ணி ஊற்றாமையே அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியும் இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே வந்து கொஞ்சம் அப்படியே இந்த அளவு ஆயிடுச்சு. இது கொஞ்சம் இன்னும் ட்ரை ஆனோன்னே இந்த மசாலா போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா அந்த இஞ்சி பூண்டில் வந்து எண்ணெய் கசிஞ்சு வெந்துச்சுன்னா தான் நான்வெஜ்ஜெல்லாம் இந்த லைட்டாக அந்த கவிச்சி வாசம் அடிக்கிறதெல்லாம் போயிடும். இது கொஞ்சம் ட்ரை ஆனோன்னு இந்த மசாலா ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை ஆனோன்னு பார்க்கலாம். இது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டில் வெந்தது பார்த்துடலாம். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணியாக இருந்துச்சுல்ல, இப்போ பார்த்தீங்களா அந்த எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவு இஞ்சி பூண்டில் வந்து நல்லா சிக்கன் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி இருக்கிறப்பயே மசாலா ஊற்றிடாதீங்க. நல்லா கொஞ்சம் இஞ்சி பூண்டில் வந்து ட்ரை ஆகி இந்த எண்ணெய் கசிஞ்சு வந்தோடனே மசாலா ஊற்றிடலாம். சிக்கன் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், மட்டன் அளவு டைம் எடுக்காது.
நான்வெஜ்ஜுக்குன்னு நான் தனியாக பாத்திரமெல்லாம் வச்சுக்குவேன். மண் பாத்திரமே கொஞ்சம் எனக்கு பழகிடுச்சு. ஒரு 5 இயர்ஸாக வந்து இந்த மண் பாத்திரங்களில் நிறைய சமையல் பண்ணுவேன். இது இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து குடிச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு இல்லை உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா வரமிளகா கொஞ்சம் உப்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. உப்பு மட்டும் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் குடிச்சு பார்த்து உப்பு எந்த அளவு கம்மியாக இருக்குதோ அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது சாதத்துக்கு பார்த்து ஆட் பண்ணுங்கள். தோசைக்குன்னா சாப்பிட்றீங்கன்னா, ஏன்னா நம்ம மாவுலேயும் உப்பு ஆட் பண்ணியிருப்போம்ல, சப்பாத்தியில் இல்லை தோசையிலன்னா மாவுலேயும் ஆட் பண்ணியிருப்போம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா இந்த கிரேவியும் வந்து எண்ணெய் கசிஞ்சு வரணும். அப்பயே நல்லா வெந்திருக்கும். இது எல்லாமே வந்து செட்டிநாடு இன்க்ரீடியன்ஸு. கொஞ்சம் இந்த அளவு வந்து நான் சொன்ன அளவு வந்து காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் வேணும்னா இந்த அளவு இன்க்ரீடியன்ஸ் போடுங்க, இல்லாட்டி ஒரு 2 மிளகா வந்து கம்மி பண்ணிக்கோங்க. யாருக்காவது கோல்டாக இருந்துச்சு வீட்டிலன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. போதும் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இது ஒரு 20 மினிட்ஸே வெந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃப்ளஷெல்லாம் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த கரண்டியில் இப்படி ப்ரெஸ் பண்ணாவே அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே கரெக்டாக வெந்துருச்சு. மசாலாவும் நல்லா வந்து பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குதுன்ட்டுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு ஆட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொன்றும் அளவு சொல்லி சொல்லி தான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவு வந்து செஞ்சு ஃபேமிலிக்கு கொடுங்க, நல்லா இருக்குது. காரம் மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா ஒரு 2 மிளகாய் கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பௌர்ணா ஹட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள். Thank you friends, bye.